அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ஜாதகம் நல்லா நல்லா இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து சில விஷயங்களில் வந்து தோல்வியே அடைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப தோல்வியே அடைஞ்சிட்டு இருப்பாங்க. கிராமத்துல சொன்ன மாதிரி யார் செய்த பாவமோ எங்களை பிடிச்சி இப்படி வாட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். யார் செய்த பாவமோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த யார் செய்த பாவம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து ஜோதிடத்தில் இருக்கிறதா? நம்ம யார் செய்த பாவம் அப்படிங்கிறது வந்து இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். இருக்கிறது. கர்மா என்பது சனி, சனிதான். உலகத்திலே கர்மா என்பது சனி. நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க பத்தாம் பாவம் தான் கர்மஸ்தானம். பத்தாம் பாவம் என்பது கர்மஸ்தானம் தான். கர்மஸ்தானமும் ஒரு செயலால் ஏற்படக்கூடிய வெற்றியில் வெற்றி. ஒரு செயலால் நம்ம ஒரு ஒரு பத்தாம் பாவம் என்பது ஒரு வெற்றி பாவம். அந்த பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வெற்றி பாவத்தில் வெற்றி பெற்று வெற்றி பெற்றது குறுக்கு வழியில் வெற்றி பெற்றோமா அல்லது நேர் வழியில் வெற்றி பெற்றோமா, சூட்சுமம் பண்ணி வெற்றி பெற்றோமா அப்படிங்கிறது தான் அங்க வரக்கூடிய கேள்விகள். இல்லை நற்கர்மாவிலே வந்து வெற்றி பெற்றிருக்கலாம், அது நம்ம அந்த கர்மா நம்மளை பாதிக்காது. தீய கர்மாவில் போய் வந்து என்ன சொன்னா குறுக்கு வழியில ஒரு சம்பாத்தியம் பண்ணியிருப்போம், பண்ண பண்ணாத்தானே நமக்கு வந்து பிரச்சனை. அப்ப நீங்க அதை பத்தி பத்தாம் பாவ கர்மா வந்து நமக்கே தெரியும். இப்ப நம்ம ஒரு தொழில் பார்க்குறோம், தொழில் பார்க்குறோம்னா அந்த தொழிலில் வந்து வருகின்ற இது வந்து நம்ம நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணி வந்து சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து விட்டோம்னா அந்த கர்மா வந்து கண்டிப்பா பாதிக்கும். உழைத்த உழைப்புக்கு வரை வாங்குகின்ற சம்பளம் என்பது ஒரு அது ஒரு செயலால் ஏற்பட்ட கர்மா, அது தீய கர்மான்னு கொண்டு வர முடியாது. இப்போ நம்ம ஜோதிடமே பார்க்குறோம், ஆன்மீகமே ஆன்மீகத்தை வச்சு வந்து ஒரு வழிபட வழிவரை பண்ணி கொடுக்குறோம், அதனால் ஒரு வெற்றி ஏற்படுகிறது. அந்த வெற்றி வந்து என்ன சொல்றான்னா அதோடைய கர்மாவே சில நேரங்களில் வந்து என்ன சொல்றான்னா அந்த பிணியை வந்து என்ன சொல்ற நம்ம ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டாலும் அது அப்ப அந்த ஒரு கேச்சிங் கெப்பாசிட்டி வந்து பிடிச்சிட்டு விட்டுரும். அது நல்லா தெரியும். அதற்கு வந்து என்ன சொன்னா பத்தாம் பாவத்தால் ஏற்பட்ட ஏற்படக்கூடிய கர்மாவை தர்மத்தால் சரி பண்ணிடலாம்.
ஆனா தர்மத்தால் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கிறது. பத்தாம் பாவத்தா பத்தாம் பாவத்திற்கும் பத்தாம் ஏன்னா பத்தாம் பாவத்தில் ஏற்படக்கூடிய கர்மாவை ஒன்பதாம் பாவத்தை வைத்து சரி பண்ணிடலாம். ஆன்மீக வழிபாடு. ஒன்பதாம் இடம் என்பது தர்மஸ்தானம். தர்மத்தை பண்ணி பண்ணி பத்தாம் இடத்தில் ஏற்படக்கூடிய பெரிய கழிவுகளை வந்து என்ன சொன்னா நாம் சரி பண்ண முடியும். சரி பண்ணவே முடியாமல் வாழ்க்கையில் புலம்பி சங்கடங்கள் பட்டு சீரழிந்து செங்கச்சமக்கிற ஒரு விஷயம் என்ன சொல்லான்னா, ஒரு கிரகத்திற்கு எட்டாம் இடத்தில் யார் இருப்பது? சனி இருப்பது. முதல் பாயிண்ட் சனி தான் பெரிய பிரச்சனைக்குரியவராக இருப்பார். அப்படின்னா தான் ஒட்டு உட்காருவார். அந்த பாவத்தை வந்து செய்தது யாருன்னா, ஒரு கிரகத்திற்கு எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் சனி இருந்தால் அந்த கிரகம் தான். எந்த கிரகம்? எந்த கிரகத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறாரோ அந்த கிரகம் தான் வந்து என்ன சொல்ற, இப்ப சூரியனுக்கு எட்டில் சனினா சூரியன் தான் அந்த பாவத்தை பண்ணியிருக்காரு. அதனாலதான் சனி வந்து அங்க போய் வந்து வலிமையா உட்காருவான். இதே மாதிரி சூரியனுக்கு எட்டில் ராகு, சூரியனுக்கு எட்டில் கேது எல்லாமே வந்து என்ன சொன்னா, ராகு என்பது தாத்தா, தாத்தா என்ன சொன்னா அப்பா தாத்தா. கேது என்பது அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா. நம்ம என்ன சொல்றோம்னா, ராகு என்று சொன்னால் வந்து என்ன சொன்னா அம்மா தா அப்பா தாத்தான்னு சொல்லிடுறோம். அதே சமயத்தில் கேது என்று சொன்னால் அப்பாவுடைய தா அப்பாவும் அப்பாவுடைய அம்மாவும் பண்ணிய கர்மாக்கள் தான் அங்க வந்து முட்டிக்கிட்டு நிற்கும். அப்ப இதை வந்து நம்ம யாருமே பார்ப்பறதில்லை. இப்ப வந்து என்ன சொன்னா, ஒரு லக்கணத்திற்கு எட்டில் சனி இருந்தால் அது பயங்கரமான தோஷம்தான். ஆயில் வந்து வலிமை, ஆயில் வலிமையாக கொடுத்து என்ன சொன்ன, நச்சு எடுக்கிறதுக்கு தான். ஆயில் வலிமையாக இருந்து நச்சு எடுக்கிறது. இப்ப ஒரு ஒரு ரிஷப லக்கணம், லக்கணத்துல குரு, அவர் எட்டுல சனி உட்காந்துருக்காரு. அப்ப என்ன என்ன செய்யும் குரு என்று சொல்லக்கூடியவர், குரு என்று சொல்லக்கூடியவர் என்ன சொன்னா, ஒரு விதத்தில் என்ன சொல்றான்னா, குரு என்று சொன்னாலே வந்து என்ன சொன்னான்னா அந்த லக்கணாதிபதியே குரு. பொதுவாக நாடி ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா குரு என்பவர் தான் லக்கணம். அப்ப அவர் செய்த கொடுமையால், அவர் செய்த அவர் செய்த முற்பிறப்பில் செய்த கொடுமையால் லக்கணத்திற்கு எட்டுல சனி உட்கார்ந்து என்ன சொல்றான்னா, எதன் மூலமா ஓச்சான் தெரியுமா? தொழிலை வந்து என்ன சொல்றான்னா கொடுத்தான். தொழிலை கொடுக்கிற இடத்துல எட்டுல சனி இருக்கிறவன், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறவன் என்ன செய்யணும்னா, தொழில் பார்க்கிற இடத்துல ஒழுங்கா இருக்கணும்ல. அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த துக்கிரித்தனமான வேலைகள் ஃபுல்லா பார் பார்த்து உளவு சொல்ற வேலை, உளவு சொல்ற வேலை. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, அங்கே விற்கப்படுகின்ற அங்க அங்கே பர்ச்சேஸ் பண்ணப்படுகின்ற பொருளில் வந்து கமிஷன் எடுப்பது. இத்தனை வேலைகளும் செய்து சுகம் அப்படியே கொடுப்பான். அப்படியே டாப் லெவலுக்கு ஒரு நிலைமை, நல்ல வலிமை, காசு பணம் அப்படியே புரளுது. எப்பயுமே இந்த கிரகங்கள் கேதுவும் ராகுவும் சனியும் எப்பயுமே முதல்ல கெடுக்க மாட்டாங்க. நல்லா வந்து என்ன சொல்றான்னா உள்ள வந்து இன்புட்டை நல்லா கொடுத்துட்டு லாத்தி எடுத்து விட்டு தெருவில் படுக்க வச்சிருவான். அப்ப நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் சனி எங்க இருக்குன்னு பாருங்க. சனி ஒரு இடத்துல கண்டிப்பா இருப்பாரு. அந்த சனி வந்து ஏதாவது ஒரு கிரகத்திற்கு எட்டில் இருக்கிறாரா, அதற்கடுத்து ஒரு கிரகத்திற்கு எட்டில் ராகு இருக்கிறாரா, ஒரு கிரகத்திற்கு எட்டில் கேது இருக்கிறாரா அப்படின்னா அந்த கிரகத்திற்கு கிரகம்தான் அந்த பாவத்தை செய்தது என்பதை நீங்கள் முதல்ல நினைச்சிடுங்க. பாவத்தை செய்தது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இதுக்கு என்ன என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லி வரும்போது ஆயுள்காரகன், ராகு என்பது தாத்தா வழி உறவுகள், கேது என்பது அம்மா வழி உறவுகள் அப்படின்னு ஒட்டு மொத்தத்துக்கு எடுத்துக்கணும். அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா, அந்த அஞ்சு ஜெனட்டிக். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்தையும் இந்த மூணு கிரகங்களை தவிர்த்து வேற எந்த இம்சையும் நம்ம ஜாதக ரீதியா படலை, ஏன் படலை. அப்ப நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங் நீங்கள் செய்கின்ற நீங்கள் செய்த இந்த கஷ்டப்படுவதற்கு காரணம் ஒம் ஏழு கிரகங்கள் மொத்தம் வந்து என்ன சொன்னா ஒன்பது கிரகங்கள். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது கிரகங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனியை விட்டுருங்க, எட்டு கிரகங்களுக்கு எட்டாம் இடத்தில் எட்டு கிரகங்களுக்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறாரா பாருங்க. அதே சமயத்துல மற்ற எட்டு கிரகங்களுக்கு எட்டுல ராகு இருக்கிறாரான்னு பாருங்க. மற்ற எட்டு கிரகங்களுக்கு எட்டு கிரகங்களுக்கு எட்டுல கேது இருக்கிறாரான்னு பாருங்க. அப்ப சூரியனுக்கு எட்டில் சனி இருந்தால், சூரியனுக்கு எட்டில் ராகு இருந்தால், சூரியனுக்கு எட்டில் கேது இருந்தால் தகப்பனார் செய்த பாவம். சந்திரனுக்கு எட்டில் சனி ராகு கேதுன்னு தாய் செய்த பாவம். செவ்வாய்க்கு எட்டில் செவ்வாய்க்கு எட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி ராகு கேது இருந்தால் பூமியால் பூமியால் பூமி பூமி சார்ந்த விஷயத்தால் செய்த பாவங்கள் நம்ம வர்க்கத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிடுங்க.
அதற்கடுத்து புதன். புதன் என்று சொன்னால் மாமன். மாமன் என்பதை விட கல்வி. கல்வின்னா என்ன சொன்னா, ஒருத்தர் பயன்படுத்திய வித்தையை திருடி நாம் அதனால் பயன்படுத்தின தோஷம்தான் யாருக்கு எட்டுல வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி அல்லது ராகு கேது இருப்பா. புதன்னா வந்து எப்பயுமே என்ன சொல்றான்னா நோட்டு மாத்திர விஷயம்தான். அப்ப ஒருத்தன் படித்த கல்வியை நாம் படித்த கல்வி மாதிரி வந்து என்ன சொன்னான்னா அதை போட்டு வந்து அதை வந்து பிரதா வச்சு அதன் மூலமாக அனுபவிச்ச வந்து ஒரு பணம் தான். இது இந்த காலத்துல மட்டும் இல்லை, இந்த காலத்துல இருக்குது, பிறப்பிலையும் எல்லா பிறப்பிலையும் இருக்குது. ஒரு கல்வியை வந்து என்ன சொன்னான்னா யாரோ ஒருத்தர் வந்து அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதை தனக்கு சொந்தம் கொண்டாடக்கூடியதுதான் இந்த புதன். அப்பந்தான் புதனுக்கு எட்டில் ராகு கேது சனி உட்காருவான், இல்லைன்னா உட்கார மாட்டான். அதுக்கடுத்து குரு. குருவுக்கு எட்டில் குருவுக்கு எட்டில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு கேது சனி உட்காருவது பயங்கரமான தோஷம். அப்ப அந்த பயங்கரமான தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குரு என்று சொன்னால் குழந்தைகளுக்கு செய்த துரோகம். எங்க கிராமத்துல சொல்லுவாங்க, ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கல, இப்படி எல்லாம் நீங்க பிள்ளைகளை இது பண்ணலாமா அப்படின்னு அந்த பெற்ற பிள்ளைகளுக்கு செய்த துரோகம், குருமார்களுக்கு செய்த துரோகம். குரு வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வஞ்சனை செய்து, எல்லாருமே குருன்னா என்ன இப்ப வந்து என்ன சொல்ற, ஒரு படிக்க போயிருப்போம், அங்க ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு சின்ன பாலுணர்வு மேட்ரு கூட அங்க நடக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா உங்க ஜாதகத்துல இருக்கிற விதிப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எதுவுமே விதிப்படி நடக்கலைன்னா கிடையாது. இப்போ ஒரு ஒரு வீட்டுல நம்ம இருக்கிறோம், ஒரு வீட்டுல வந்து நம்ம வந்து படிப்புக்காகவோ எதுக்காக போறோம். அங்க வந்து என்ன சொல்றான்னா நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன், ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் அந்த இடத்துல போகும்போது அந்த இடத்துல போகும்போது ஏற்படுது என்று சொன்னால் அது நம்ம ஜாதகத்துல இருக்கிற மைனஸால தான் அங்க வரும். இல்லை போறோம், நம்ம வேலையை பார்க்குறோம், எந்த வித பிரச்சனை இல்லை என்று வருவதற்குண்டான மனோநிலை இருந்தால் நம்ம ஜாதகத்துல வந்து நெகட்டிவ் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப அங்க ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அந்த ஈர்ப்பு சக்திக்குள்ள போய் நம்ம உள்ள விழுகிறோம். உள்ள விழுந்து என்ன சொல்லணும், நம்ம மனசாட்சிக்கே தெரியும், இல்லை இந்த இடத்துக்கு நம்ம துரோகம் பண்றோமே, இது நல்லதா அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருந்தாலும் இந்த செயல்பாடுகளை அங்கே நடத்தி விட்டோம் என்று சொன்னால் அதுதான் அந்த கர்மா. அதனாலதான் குரு துரோகம் ஆயிப்பு. அதனாலதான் குரு குருவுக்கு எட்டில் சனி இருப்பது, ராகு கேது இருப்பது, இதெல்லாம் வந்து இப்ப இருந்தாலும் உங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் வரும். அதே சமயத்துல வந்து சுக்கிரனுக்கு எட்டில் வந்து சனி, சுக்கிரனுக்கு எட்டில் சனி ராகு கேதில் இருந்தால் என்ன சொல்லலாம்னா, ஒரு வீட்டுல நட்பா பழகிட்டு இருப்போம்.
நட்பா பழகும். நட்பா பழகும்னா அண்ணன் அவன் ஒரு எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்றான்னா ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் வீடு, போக்குவரத்து எல்லா இடத்துல போகும்போது அந்த இடத்தில் பாலுணர்வு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம உள்ள போய் மாற்றோம். அதற்கு அங்கேயும் நெகட்டிவ் இருந்தா தான் உள்ள வரும். வரும்போது அந்த இன்பத்தை அனுபவித்த தோஷம், அதனால் அந்த குடும்பம் பட்ட கஷ்டம், இத்தனையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம உள்ள சம்மந்தப்பட்டுருவோம். படும்போதுதான் சுக்கிரனுக்கு எட்டில் வந்து சனியோ ராகுவோ கேதுவோ உட்காரும், இல்லைன்னா உட்காராது. இதே வந்து என்ன சொன்னான்னா சனி உட்கார்ந்தா துரோகம், ராகு உட்கார்ந்தா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பாலுணர்வு மேட்ரு அங்க உள்ள வந்துடும். கேது உட்கார்ந்தா வந்து என்ன சொன்னா ஆன்மீக ரீதியாக தொடர்பை ஏற்படுத்தி விடும். கேது என்பது சுக்கிரனுக்கு எல்லா இடத்துலயும் வந்து ராகு கேதுகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து சனி முதல் கொண்டு சனிக்கு என்ன தோஷம், ராகுவோடைய தோஷம், ராகுக்கு என்ன தோஷம், சந்திரனுடைய தோஷம், சந்திரனுடைய தோஷம் தானே. அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து கேதுவுக்கு என்ன என்ன தோஷம் அப்படின்னு சொன்னா சனிதான் தோஷம். இவங்க இந்த மாதிரி சப்ஜெக்டுக்குள்ள போய் மாட்டிக்கிடுவாங்க. சனி என்பது போக தோஷம் வரும், ராகு என்பது சந்திர தோஷம் வந்துடும். சந்திர தோஷம் வந்து என்ன சொன்னா அரவணைப்புக்கு ஆள் இல்லாம, அரவணைப்பு என்பது என்ன சொல்றான்னா வந்து அரவணைப்பே வந்து மைனஸா போயிடும். கேதுவோடைய தோஷம் துரோகம், கேதுவுக்குண்டான தோஷம் என்ன சார் துரோகம். ஏன்னா சனி வந்து என்ன என்ன செய்ய முடியும்? சனிக்கு வந்து என்ன சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், எட்டாவது நட்சத்திரம். எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்ன சனியோடைய நட்சத்திரமா வந்ததுனால என்ன சொன்னா என்ன செஞ்சிருவான்னா ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருப்பான். வேலை பார்த்துட்டு இருந்தது சார் அதே தொழில படிச்சேன்னு அவனுக்கு ஏத்தாப்புல கடை வைக்கிறது பேர் என்ன துரோகம் தானே. இப்படி வந்துடும். அதனால இந்த மாதிரி உங்களுக்கு கிரக அமைப்பு இருந்தால் திரும்பவும் கர்மாவை கர்மாவை அந்த கர்மாவுக்கு பிறந்திருக்கீங்க. ஏதாவது வந்து என்ன சொன்னா மூணு விஷயத்துல மூணு மூணு கிரகம் தான் இதற்கு. இந்த சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ செவ்வாய்க்கோ புதனுக்கோ குருவுக்கோ சுக்கிரனுக்கோ சனிக்கோ ராகுவுக்கோ கேதுவுக்கோ ஏதாவது ஒரு கிரகம் வந்து என்ன சார் இந்த மூணு கிரகத்துல ஒண்ணு இருக்கான்னு பாருங்க. அதுல மட்டும் நீங்க தயவு செய்து வந்து என்ன சொன்னா திரும்ப வந்த பாவத்தை செய்யாதீங்க, செய்யக்கூடாது.
செஞ்சோம்னா என்ன ஆகும்? பிரச்சனை தான் வரும், வேற ஒன்றும் வராது. உங்க கனவுனாலே நீங்க பார்ப்பீங்க. அப்ப நாம் இதிலெல்லாம் இருந்து மீள்வதற்கு என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யணும்னா சனிக்கு என்ன செய்யணும், ஊனமானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உதவி செய்யும் போது ஊனமானவர்களுக்கும் வயதான தள்ளாடுனவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு வயதானவருக்கு என்ன சொல்லலாம்னா காலுக்கு செருப்படுத்து கொடுங்க. ஒரு வயதானவருக்கு படுக்க தலையணி வாங்கி கொடுங்க. நல்லா பொத்தி படுக்கிறதுக்கு இப்பெல்லாம் குளிர்காலம், போர்வை தலாணி வாங்கி தரேன் தாத்தா பாட்டி அப்படின்னா வாங்கி கொடுங்கய்யா அப்படிம்பாங்க. அதுவே இந்த தோஷத்தை போக்கும். ராகு முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுங்க. முன்னோர்களை அனுதினமும் அவர்களை வந்து நினைங்க. அவர்களுக்கு அவர்கள் முன்னோர்கள் என்று சொன்னால் ராகு, ராகு என்று சொன்னால் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். காக்கைக்கு உணவு வைப்பது. கேதுவுக்கு என்ன செய்யறது? கேதுவுக்கு அம்மாவளி உறவு, அம்மாவளி உறவு இருக்கு இல்லையா, அம்மாவளி உறவுக்குண்டான உறவுக்குண்டான குலதெய்வத்துக்கு போய் வந்து அங்க என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க. அங்க இருக்கிற பூசாரிக்கு வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க. ஏன்னா எப்படி பூசாரிகள் தாடி கீடி வச்சுட்டு தான் வந்து இருப்பாங்க. அங்க இருக்கிற பூசா அம்மாவளி குலதெய்வத்திற்குண்டான பூசாரிக்கு வந்து என்ன சொன்னா வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க. அம்மாவளி குலதெய்வத்துல வந்து இந்த எந்த ஒரு கிரகத்திற்கு எட்டில் கேது இருந்தால் நீங்க என்ன செய்யணும்னா அம்மாவளி குலதெய்வத்திற்குண்டான அந்த கோயில்ல ஒரு மணி எடுத்து கட்டிருங்க. அடிக்க அடிக்க சரியாகும். இதெல்லாம் கர்மா. எப்படி இருந்தாலும் இதுல மூணு மூணு கிரகமும் மூணு ஒரு ஒரு கிரகத்திற்கு எட்டில் சனியோ ராகுவோ கேதுவோ இல்லாமல் இருக்கிற ஜாதகம் நல்ல ஜாதகம், கண்டிப்பா நல்ல ஜாதகம். அதுல எல்லாம் வந்து நம்ம தவறு சொல்ல முடியாது. ஆனால் மூணில் ஒன்று நாள் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தானே இந்த பாடுபட்டுட்டு இருக்கான். அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்ப இல்லை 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 சொல்ல முடியாது. அதை அதுலதான் கரெக்டா வந்து வேலை செய்யும். அதுலதான் அவங்களுடைய ஊழ்வினையை வந்து என்ன சொல்லலாம்னா மாட்டி விடும். அப்ப மாட்டி விடும்போது நம்ம என்ன சொல்ல என்ன செய்ய என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு ஒரு ஜாதகத்துல ராகு கெட்டுல ராகு கெட்டுல சனி, தாத்தா செய்த பாவம் இருக்கா? ஒரு ஜாதகத்துல வந்து என்ன சொன்னா சந்திரனுக்கு எட்டுல வந்து சனி, அம்மா செய்த பாவம் இருக்கா? அம்மா வழி உறவுகள் செய்த பாவம் இருக்கா? அதே மாதிரி வந்து என்ன சொல்றேன்னா எந்த ஒரு ஜாதகமும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி, எந்த ஒரு ஜாதகமும் என்ன சொன்னா ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனியோடைய கர்மா, ராகுவுடைய கர்மா, கேதுவுடைய கர்மா வாங்காத ஜாதகம் தப்பிச்சிருங்க. என் ஜாதகத்துல எல்லாம் சூரியனுக்கு எட்டில் ராகு, என்ன பண்றது? தகப்பனார் வழி கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை அனுபவிக்காமலாம் இருக்க முடியாது. இதெல்லாம் வந்து உண்மைதான். இதை வந்து மா மாற்ற முடியும்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்து நீங்க பண்ணிட்டு போயிட்டேயா பாவம், நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்கத்தான் செய்யுது, இல்லாமலாம் இருக்காது. இதுதான் கர்மாவின் ரகசியம். அப்ப சனி என்று சொன்னால் வயதானவர்களுக்கு உதவி செய்தல், வயதானவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா காலணி எடுத்து கொடுத்தல், பிளஸ் வந்து என்ன சொல்றான்னா வந்து போர்வை தலாணி எடுத்து கொடுத்தல். ராகுன்னா முன்னோர்களுக்கு முறை உதவி செய்தல், முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், பிளஸ் என்ன சொல்றான்னா காகத்திற்கு டெய்லி உளுந்த விட வைக்கிறது. அதற்கடுத்து கேது என்று சொன்னால் அம்மாவளி குலதெய்வத்திற்கு மணி எடுத்து கட்டுதல், அங்கே இருக்கிற பூசாரிக்கு வஸ்திரதானம். சரி, அம்மாவளி குலதெய்வம் தெரியாது அப்படின்னா முருகன் கோயில் வாசலில் இருக்கின்ற ஆண் அல்லது பெண் சாமியார்களுக்கு திருவோடு தானம் பண்ணி வஸ்திர தானம் பண்ணுங்க. இதுதான் தேர்வு. தேர்வுக்கெல்லாம் தீர்வு சொல்லாமல் எதுவுமே சொல்றது கிடையாது. அந்த மாதிரி உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. இருந்தால் உங்க ஜாதகம் ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும். இதற்கு தீர்வு சொல்லியாச்சு. ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகங்களுக்கும் நவகிரகங்களுக்கு எட்டில் சனி ராகு கேது இருப்பது பெரிய தோஷம். இதற்கு தீர்வு சொல்லியாச்சு. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.